இன்றைய புனிதர் பிப்ரவரி 2 வூர்ட்ஸ்பர்க் ஆயர் புர்க்ஹார்டு. பிறப்பு கிபி 700, இங்கிலாந்து. இறப்பு பிப்ரவரி 2, 754, பவேரியா, ஜெர்மனி. பாதுகாவல் எலும்பு நோய், மூட்டு வலி. இவர் 741ஆம் ஆண்டு உட்ஸ்பர்கின் முதல் ஆயராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவர் 750ஆம் ஆண்டு உட்ஸ்பர்கில் அந்திரேயா என்ற பெயரில் துறவற இல்லம் ஒன்றை நிறுவினார். அதன் பிறகு சால்வடோர் என்ற பேராலயம் ஒன்றை எழுப்பினார். 855ஆம் ஆண்டு இப்பேராலயமானது எரிக்கப்பட்டது. இவர் ஏறக்குறைய 10 ஆண்டுகள் ஆயராக இருந்தார் என்று இவரின் வரலாறு கூறுகின்றது. இவர் ஆயராக இருந்தபோது விசுவாசத்தை பரப்ப பெரிதும் உழைத்தார் என்று சொல்லப்படுகின்றது. நற்செய்தி பணிக்காக பயணம் செய்யும் போது இறந்தார் என்று கூறப்பட்டுள்ளது. உட்ஸ்பர்கில் அக்டோபர் 14ஆம் நாள் இவருக்கு விழா எடுக்கப்பட்டு வருகின்றது. இவர் எழுப்பிய அந்திரேயா துறவற இல்லம் இன்று புனித புர்கார்ட் துறவற இல்லம் என்றழைக்கப்படுகின்றது.